வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியான ராகி அல்வா ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் இன்னும் ஒரு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஃபில்டரில் இதை வந்து ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃபில்டர் பண்ண ராகி மாவை நான் வந்து ஒரு கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. கைவிடாமல் கிளறிட்டே இருந்தால் இதை மாதிரி திக்காகும். இது கூடவே ஒரு கப் வெள்ளை தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். வெல்லம் வந்து கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரும். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தால் தான் இதை மாதிரி அடி பிடிக்காமல் வரும். ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் வந்து நெய்யில் வறுத்த முந்திரியும் பாதாமும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். சூப்பராக ராகி அல்வா ரெடி ஆயாச்சு. இது ரொம்பவே ஹெல்தி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.